சாப்ட்றீங்களா இப்போ கேတာ கரெக்டா கோ பிரின்ஸ் ஜுவல்லரில 20% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்களா? சரி அதுலம ஜோசியக்காரர் சொன்னா இந்த மஞ்சள் கைத்த தங்க கைத்த ಮಾತ್ರ உங்களுக்கு ராங் டைமிங் ஒருவேளை இப்ப கேட்டா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ரெண்டு நாப்பத்தி என்னங்க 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 என்ன காலையில லலிதா ஜுவல்லரி ஆட்ல அந்த மொட்டை மண்டியை பார்த்தேன் அவ மண்டை போலவே என் கழுத்து மொட்டையா இருக்கு அதனால என் கழுத்துக்கு ஒரே ஒரு தாலி சரடு சரடு இல்ல ஒரே ஒரு மோதரம் ஒரு மூக்குத்தி போதுங்க மூக்குத்தி தானே பத்து கட்டு போட்டு பக்கத்து போட்டு ஒரு வேளை இப்படிதான் கேட்கணுமோ என்னங்க என்ன ஷேவ் பண்ணுறீங்களா திரும்புங்க

என்னங்க புரியுமா ரெடி ஆயிட்டியா வர கத்திடேன்னா ரெடியா கவேணமா ம் ம் இந்த டிரஸ் போட்டுட்டு போணு என்ன சொல்வா என்னங்க எப்படி இருக்கு இன்னது இது அஞ்சலி பாப்பா வரறாங்க ஓ வெளிய போலிய நம்ம நைட்டி போட்டு வந்திருக்க சரி ஓகே தெ இருக்க போலாமா போலாம் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே என்ன ட்ரெஸ் இது இத போட்டு வெளிய போனா மாடு முட்டும் இதை போட்டு தான் வெளியே வர போறியா சி ஐயோ

போலமா ஹ்ம் இன்னெட்ட சொல்ல